வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் வரும் நாட்களில் 19 பேரை கொலை செய்ய திட்டம், கொழும்பில் பரபரப்பு. மாகாண மட்டத்தில் புதிய விசேட குற்றப்புலனாய்வு பிரிவுகள் அமைக்க ஆலோசனை. ஜனவரி மாதம் சீனாவிற்கு செல்லும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. நோன்பு காலத்தில் ஓயல் பரீட்சை பொருத்தமற்றது, நிறுத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை. தலைவன் பிறந்த ஊர் என்பதால் நிராகரிக்கப்பட்டதா? வல்வெட்டித்துறையில் போராட்டம். பிரதமர் மற்றும் இலங்கைக்கான நோர்வே தூதுவரிடையே சந்திப்பு. இறக்குமதி செய்யப்படும் அரிசி 10 நாட்களுக்கு மாத்திரமே போதுமானது, அரிசி இறக்குமதியாளர்கள் சங்கம் கருத்து. 24 மணி நேரத்தில் 10 விபத்துக்கள், 13 பேர் பலி.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பென விரிவான செய்திகள். கொழும்பை அதிர வைக்கும் செய்தி ஒன்று இன்றைய நாளில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் அடுத்து வரும் சில நாட்களில் 19 கொலைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு பிரிவினரை மேற்கோள் காட்டி கொழும்பு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பில் பதில் பொலிஸ்மா அதிபரிடம் ரகசிய அறிக்கையும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சதி நடவடிக்கை இலங்கையிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பாதாள உலக கும்பல்களால் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதாள உலக கும்பலிடையே நடத்தப்படும் இந்த கொலை அலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அது தொடர்பான அறிக்கையை தன்னிடம் சமர்ப்பிக்குமாறு பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மேற்கு, தெற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபர்களுக்கு அண்மையில் அறிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் செயல்படும் பாதாள உலக குழுக்கள் தொடர்பான ரகசிய புலனாய்வு அறிக்கை உரிய அதிகாரிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக இந்த படுகொலையில் பாதாள உலக குழு தொடர்பிலும் ஊடகங்களுக்கு தகவல் வழங்கிய அமைப்பின் தலைவர் ஒருவரையும் இலக்கு வைத்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. கஞ்சிபாணி இம்ரான், குடுலால், அகுங்கல்லே லொகுவெட்டி, அகுங்கல்லே பொடிவட்டி, கொஸ்கொட சுஜி, கரந்தனிய சுத்தா, மட்டக்குளியே ரொஷான், பிரான்சின் ஆனந்த, படவுவிட்ட அசங்க, கனேமுல்ல சஞ்சீவ உள்ளிட்ட பாதாள உலக குழுக்களின் போதைப்பொருள் மற்றும் அதிகாரம் தொடர்பான கருத்து மோதல்கள் காரணமாகவே இந்த கொலைகள் எதிர்காலத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
இலங்கையின் அனைத்து மாகாணங்களிலும் குற்றச் செயல்களை குறைப்பதற்காக மாகாண மட்டத்தில் புதிய விசேட குற்றப்புலனாய்வு பிரிவுகள் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஒவ்வொரு மாகாணத்திற்கும் ஒன்று என்ற அடிப்படையில் கொழும்பு குற்றப்பிரிவின் மாதிரியாக இந்த பிரிவுகள் அமைக்கப்பட உள்ளன. அத்துடன் அவை பாரிய குற்றங்களை விசாரிக்கும் மற்றும் மாகாண மட்டத்தில் சிறப்பு விசாரணைகளை நடத்தும் பணிகளை நிறைவேற்றும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த போலீஸ் பிரிவுகளை உருவாக்குவது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை அடுத்த வாரம் சமர்ப்பிக்க உள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். 9 மாகாண போலீஸ் பிரிவுகளும் ஒரு மூத்த பிரதி போலீஸ் அதிபர் மேற்பார்வையின் கீழ் கொண்டுவரப்பட உள்ளன. அவரே 9 பிரிவுகளின் ஒட்டுமொத்த பொறுப்பாளராக இருப்பார். இந்த பிரிவுகள் முதன்மையாக தீர்க்கப்படாத வழக்குகளை தீர்ப்பது, ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை ஒடுக்குதல், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற கடுமையான குற்றங்களை எதிர்த்து போராடுவதில் கவனம் செலுத்தும். மனித கடத்தல் போன்ற சில மாகாணங்களில் அதிகமாக நடைபெறக்கூடிய சில குற்றங்களையும் குறித்த பிரிவினர் விசாரிப்பார்கள். ஒவ்வொரு பிரிவுக்கும் சொந்த அவசர தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்படும். அவற்றின் மூலம் மாகாணங்களின் மக்கள் தகவல்களை வழங்க முடியும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். இந்த பிரிவுகள் 2025 ஜனவரி முதல் செயல்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்பட்டு 3 மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இந்த விதிமுறைக்கமைய பேருந்துகள், கிரேன்கள் போன்ற சிறப்பு நோக்க வாகனங்கள் மற்றும் சிறிய கார்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட உள்ளது. கடந்த 18ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி முதற்கட்ட வாகன இறக்குமதி தாராளமயமாக்கல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுங்க ஆவணங்களை சமர்ப்பித்த 90 நாட்களுக்குள் நுகர்வோருக்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பதிவு செய்வதற்கு வாகன இறக்குமதியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு 90 நாட்களுக்குள் பதிவு செய்யப்படவில்லை எனில் வாகனங்களின் காப்பீட்டு மதிப்பில் 3% மாதாந்திர அபராதம் விதிக்கப்படும். மேலும் ஒருவர் தனது பெயரில் வாகனத்தை பதிவு செய்தால் அதனை 3 ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாது என்பதோடு தாமத கட்டணம் செலுத்தாமல் எந்த வாகனத்தையும் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்ய முடியாது எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீண்ட காலமாக தாமதமாகி வந்த வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பை நிறைவு செய்த சில நாட்களுக்கு பின்னர் எதிர்வரும் ஜனவரி மாதம் பேச்சுவார்த்தைக்காக சீனாவுக்கு செல்லவுள்ளார்.
2022ஆம் ஆண்டு பொருளாதார வீழ்ச்சியின் போது உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகள் போன்ற அத்தியாவசிய இறக்குமதிகளுக்கு பணம் செலுத்த அந்நிய செலாவணி இல்லாமல் போன போது இலங்கையின் இருதரப்பு கடனில் பாதிக்கு மேலான தொகையை சீனா கொண்டிருந்தது. சர்வதேச நாணய நிதியத்திடம் பெற்றுக்கொண்ட கடன் தொகையின் பின்னர் நாடு மீட்டெழுந்தது. இந்நிலையில் அடுத்த மாத நடுப்பகுதியில் சீனாவுக்கு செல்லவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ளார். ஆனாலும் சரியான திகதி கூறப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மார்ச் மாதம் நடுப்பகுதியில் காப்போது சாதாரண தர பரீட்சையை நடத்த பரீட்சை திணைக்களம் தீர்மானித்திருக்கும் நிலையில் அந்த காலமானது முஸ்லிம்களின் புனித நோன்பு காலமாக அமைந்துள்ளது. அதனால் இந்த பரீட்சையை நோன்பு ஆரம்பிக்க முன்னர் அல்லது நோன்பு பெருநாள் முடிந்த பின்னர் நடத்த அரசாங்கம் முன்வர வேண்டும் என அல் மேஷான் பவுண்டேஷன் அரசிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்துள்ளது.
ஜனாதிபதி, கல்வி அமைச்சரான பிரதமர், முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பரீட்சை திணைக்களம் ஆகியவற்றுக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளது. மேலும் அந்த கோரிக்கை கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: உலகில் வாழும் இஸ்லாமியர்களின் புனிதமிகு மாதங்களில் ஒன்றான புனித ரமலான் என்பது அமல்கள் நிறைந்த மாதமாகும். இந்த மாதத்தில் 13 மணித்தியாலங்களுக்கு மேலாக பகல் நேரங்களில் முஸ்லிம்கள் நோன்பு நோற்றிருப்பதுடன் பகலிலும் இரவிலும் இறைவனை அதிகம் அதிகம் தொழும் மாதமாகும். அருட்கொடைகள் நிறைந்த இந்த மாதத்தில் முஸ்லிம்கள் நிறைய நன்மையான காரியங்களை செய்வதுடன் இரவு நேரத்திலும் நீண்ட நேரம் நின்று தொழும் காலமாகும். இந்த காலத்தில் பள்ளிவாசல்கள் சகலதிலும் மார்க்க சொற்பொழிவுகளும் வணக்க வழிபாடுகளிலும் மக்கள் ஈடுபடுவார்கள். இப்படியான சங்கை மிகுந்த காலத்தில் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை நடத்த பரீட்சை திணைக்களம் தீர்மானித்திருப்பது பொருத்தமற்ற செயலாக அமைந்துள்ளது என்ற விடயம் இப்போது முஸ்லிம்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பரீட்சை எழுதும் முஸ்லிம் மாணவர்களும் பரீட்சை கடமைக்கு செல்லும் முஸ்லிம் உத்தியோகத்தர்களும் நோன்பு காலங்களில் பரீட்சையை எதிர்கொள்வதும் பரீட்சைக்கு தயாராவதும் உடலியல் ரீதியாக மட்டுமல்லாமல் உளவியல் ரீதியாகவும் மார்க்க கடமைகளிலும் தாக்கம் செலுத்த வாய்ப்புள்ளது. இதனால் இலங்கையின் தேசிய இனங்களில் ஒன்றான முஸ்லிம்களின் உணர்வுகளை மதித்து இலங்கை முஸ்லிம்களின் மார்க்க கடமைகளையும் கல்வி நடவடிக்கைகளையும் திருப்திகரமாக முன்னெடுக்க இந்த பரீட்சை நேர சூசியில் மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கமும் குறித்த துறைக்கு பொறுப்பான திணைக்களங்களும் முன்வர வேண்டும் என்பதுடன் முஸ்லிம் கட்சிகள் முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகளாக பார்லிமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விடயத்தில் கரிசனை செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பொன்னாலை வீதியை புனரமைக்க கோரி வல்வெட்டித்துறையில் அடையாள உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நீண்ட காலமாக புனரமைக்கப்படாது கடல் அரிப்புக்கு உட்பட்டு வரும் சுமார் 12.8 கிலோமீட்டர் நீளமுள்ள வீதியினை புனரமைக்க கோரி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. குறித்த போராட்டத்தில் அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது கையொப்பத்தை இட்டு செல்கின்றனர். இதன்போது எமது வீதி எமக்கானது, புதிய அரசே புது வீதி அமைத்துத்தா, ஓட்டுக்காக வீடு வந்தவரே வந்த வீதியை மறந்தது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தாங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் தலைவன் பிறந்த ஊர் என்பதால் நிராகரிக்கப்பட்டதா என்று குறிப்பிடப்பட்டுள்ள பதாகைகளையும் போராட்டக்காரர்கள் ஏந்தியிருந்தனர்.
அசௌகரியங்கள் காணப்படுகின்றது. அன்றாடம்.
இதேவேளை தலைவர் பிறந்த மண் என்பதால் தான் இந்த வீதி புனரமைக்கப்படவில்லையா என போராட்டக்காரர்கள் கேள்வி எழுப்பினர். புதிய அரசாங்கம் தற்போது பதவியேற்றிருக்கும் நிலையிலேயே எதிர்வரும் பாதீட்டில் இந்த வீதிக்கான நிதியை ஒதுக்கி அதனை புனரமைப்பு செய்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் கடந்த கால அரசாங்கங்கள் எமக்கு புதிய அடுத்த ஆண்டு புதிய ஆரம்பத்தில் இந்த வீதியை புனரமைத்து தருவோம், அடுத்த இது வந்து ஒரு வரிசையாக தொடர்ந்து அந்த அதே வசனம்தான் எங்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அதாவது அடுத்த வருடம் அடுத்த வருடம் பார்ப்போம், அடுத்த வருடம் பார்ப்போம்ன்றது தான் இந்த ஒவ்வொரு இனவாத அரசாங்கங்களும் திட்டமிட்டு வஞ்சித்தே இந்த வீதி இந்த நிலைமையில் இருக்குது. அதாவது வந்து தலைவர் பிறந்த மண் என்பதற்காக மட்டுமே இந்த வீதி வந்து இந்த ஏவி தர வீதி வந்து இலங்கையிலேயே இருக்கக்கூடிய வீதிகளிலேயே புனரமைக்காமல் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வீதி இந்த வீதியாக பொன்னாலை பருத்தித்துறை வீதியாக தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதாவது வாகன விபத்துக்களும் சரி, மக்கள் வந்து ஒரு மருத்துவமனைக்கு அவசரமாக போகணுமென்றால் கூட இந்த வீதியில் பயணிக்க முடியாத நிலைமையில இந்த வீதி இருக்குது. குன்றும் குழியுமாகவும் இப்போ ஒவ்வொரு மாரியிலையும் வந்து ஆரியனர் வந்து அந்த பள்ளங்களை அடைச்சிட்டு போகிறதும், திரும்ப அதை மாறி முடிய விட்டு திரும்ப அந்த பள்ளங்கள் திரும்பவும் அதே பள்ளங்களும் குன்றுகளுமாக மாறி தொடர்ந்து இதுவே 2 வருஷ காலமாக இதுதான் நடைமுறையில் இப்போ இருக்குது, ஃபுல்லாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ இந்த விஷயங்களை கருத்தில் எடுத்து இந்த போராட்டம் நாங்கள் எடுக்கிறத இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான விடயமாக கருதி இந்த வருஷம் நடைபெற இருக்கிற பாதீட்டில் சரி ஒதுக்குற ஒரு நிதியில் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு ஒதுக்குற நிதியில் வந்து இந்த வீதிக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒரு அடுத்த காலாண்டுக்குள்ளே இந்த வீதியை நமக்கு புனரமைச்சு தர வேணுமென்றது தான் எங்களுக்கு இந்த போராட்டத்தின் முக்கியமான விஷயமா இருக்குது.
இன்று வரை எமது வல்வெட்டித்துறை பிரதேசம், அதாவது எமது தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் பிறந்த மண், இன்று வரை எமதுக்கு உரிமை மறுக்கப்பட்டது போல இந்த வீதியின் செப்பனிடுவதும் மறுக்கப்பட்டிருக்கின்றது.
உண்மையிலேயே இன்றைய ஒரு இந்த போராட்டத்தில் அவசியம் என்னவென்றால், நாங்கள் அந்த வல்வெட்டித்துறை நகர மத்தியிலே வியாபாரம் செய்து கொண்டு வியாபாரிகள் என்ற முறையில் நானும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றேன். இந்த பாதையானது மிகவும் ஒரு அசௌகரியமான நிலைமையிலே இருக்கின்றது, காப்பாற்றிடப்பட்டிருக்கின்றது. இதன் மூலம் தெரிகின்றது எமது மக்களை வேணுமென்றே அரசியல் ரீதியிலே காயப்படுத்த வேண்டும், களங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு செய்வதாகவே நாங்கள் நினைக்கின்றோம். ஆகையால் இந்த அரசை நாங்கள் பெரிதும் மதிக்கின்றோம். இந்த அரசானது உடனடியாக மக்களுக்கு இந்த வீதியை பயன்படுத்துகின்ற பாதசாரிகளோ வாகன சாரதிகளோ அனைத்து வகையான மக்களுக்கும் ஒரு நிவாரணமாக நிச்சயமாக இந்த உடனடியாக இந்த வீதியை செப்பனிட்டு தர வேண்டும் என்று நாம்.
எங்களால் வண்டி கொண்டு போக முடியவில்லை. ஒரு மழை வந்த நேரம் நாங்கள் பார்க்க ஒரு வண்டியில் பிள்ளையும் ரெண்டு பிள்ளையை மேய்த்தி கொண்டு வந்தது. அந்த பள்ளத்துக்கு தண்ணி நின்றது தெரிய, பள்ளம் கிடந்தது தெரியா, தண்ணிக்குள்ளே விழுந்து ஒழும்பிச்சுதுகள். பார்க்க பாவமாக கிடக்கு. நாங்களும் வண்டி ஓடுற நாங்கள்லாம் ஒரே இந்த ரோடு பருத்துறையிலேருந்து தொண்டம்னாறுகான எங்களுக்கு ஒரே பள்ளம் திட்டியாக கிடக்கு.
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரியவிற்கும் இலங்கைக்கான நோர்வே தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பொன்று பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றது.
வறுமை ஒழிப்பு, சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகள், வரி சீர்திருத்தங்கள், மீள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் வேலை வாய்ப்பு உருவாக்கம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையின் கல்வி முறைமையினை மறுசீரமைப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய பிரதமர், மிகவும் பயனுள்ள மற்றும் வினைத்திறனான அரச சேவைக்காக நிர்வாக முறையை டிஜிட்டல் மயமாக்குவதற்கான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகள் குறித்தும் வலியுறுத்தினார்.
புதிய அரசியலமைப்பினூடாக நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குவதற்கான செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுப்போம் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவது தொடர்பான யோசனை புதிய அரசியலமைப்பில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை நீக்குகின்ற ஒரு முறைக்கு செல்வதையே நாம் எமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். எனவே நாம் அதை செய்வோம். இதேவேளை தற்போது மக்கள் எதனை கோருகின்றனர் என்பது தெளிவானது. பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வர வேண்டும். மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அரசாங்கமாக நாங்கள் இன மற்றும் மதவாதத்திற்கு எதிராக செயல்படுகிறோம். அந்த நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது என குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் பிரதான நகரங்களுக்கு அண்மையில் கடந்த 24 மணி நேரத்தில் 10 விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்த விபத்துகளில் 13 பேர் பலியாகியுள்ளனர். அதில் 4 பாதசாரிகள் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் திணைக்களம் அறிவித்துள்ளது. உற்சவகாலம் என்பதனால் பிரதான வீதிகளில் பயணிக்கும் வாகனங்களின் எண்ணிக்கை அதிகமாகும். ஆகையால் வாகன சாரதிகள் மிகவும் அவதானமாக வாகனங்களை செலுத்த வேண்டும் எனவும் அத்துடன் பாதசாரிகளும் கவனமாக பயணிக்க வேண்டும் எனவும் அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை பண்டிகை காலங்களில் வாகனங்களை செலுத்தும் போது அவதானமாக செயற்பட வேண்டும் என போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மதுபானம் அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவதனை முற்றாக தவிர்க்க வேண்டும் எனவும் போலீசார் பொதுமக்களை கோரியுள்ளனர். பண்டிகை காலங்களில் வழமையாக அதிக அளவில் விபத்துக்கள் இடம்பெறுவதனால் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் போலீசார் அறிவித்துள்ளனர். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் அரிசி தொகை 10 நாட்களுக்கு மாத்திரமே போதுமாக உள்ளதாக அரிசி இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேலும் அரிசி இறக்குமதி செய்யப்படவில்லை எனின் அரிசி தட்டுப்பாடு அதிகரிக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இந்தியாவிலிருந்து 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த நிலையில் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வரை அரசாங்கம் நீடித்துள்ளது. மட்டக்களப்பு மாமங்கேஸ்வரர் ஆலய பிரதான வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனம் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி வந்த இளைஞன் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
நேற்று மாலை இந்த விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. மாமங்கம் பாடசாலை வீதியைச் சேர்ந்த 26 வயதுடைய ரஞ்சித் விசிதன் என்ற இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தற்போது மட்டக்களப்பில் மழை பெய்து வரும் நிலையிலும் குறித்த வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள பகுதி இருளாக இருந்ததன் காரணத்தினால் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். பாரிய வாகனங்களை ஏற்றிச் செல்வதற்காக பயன்படுத்தப்படும் வாகனத்திலேயே மோட்டார் சைக்கிள் மோதியுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீதியில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்படுவது குறித்து கடந்த காலங்களில் பல்வேறு தரப்பினரின் கவனத்திற்கு கொண்டு சென்ற போதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட மது ஒழிப்பு பிரிவு போலீசார் இன்று தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா மாவட்ட மது ஒழிப்பு போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மாவட்ட மது ஒழிப்பு பிரிவு பொறுப்பதிகாரி கஜேந்திரன் தலைமையில் போலீசார் மேற்கொண்ட திடீர் சோதனையின் போது தேக்கவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் விபச்சாரத்தில் ஈடுபட்ட 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 20 தொடக்கம் 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் ஆவர். அவர்கள் சுந்தரபுரம், குளுமாட்டு சந்தி, கல்மிடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் ஆவர். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்தவுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளின் ஆழ்கடல் பகுதிகளில் பணிபுரியும் பல நாள் படகுகளுக்கு எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட வளிமண்டலவியல் திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் மத்திய மற்றும் வங்காள விரிகுடா கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்பரப்புகள் அவ்வப்போது கொந்தளிப்புடன் காணப்படுவதுடன் அந்த கடற்பரப்புகளை அண்மித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியமும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கு ஆழ்கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 55 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கலாம் எனவும் அதனால் கடல் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடற்பரப்பை சூழவுள்ள கடற்றொழில் மற்றும் கடல்சார் நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் அவதானத்துடன் செயற்படுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.